அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கொள்ளு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி. நீங்கள் நம்ம கொள்ளு இட்லி பொடி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். உளுத்தம்பருப்பு ஒரு டம்ளர், கடலைப்பருப்பு ஒரு டம்ளர். நம்ம இன்றைக்கி கொள்ளு எடுத்திருக்கோம். கொள்ளை க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் ரெடியாக. அது ஒரு டம்ளர். மூணுமே ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. கால் டம்ளர், இதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா கால் டம்ளர் கிட்ட எள் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் கருப்பு எள் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 30 காஞ்ச மிளகா, 30 மிளகாயை பாருங்கள், காம்பை வந்து ஒரு கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து அந்த விதை உதிராமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். ஒரு 30 வரமிளகா கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி ரெடியாக வச்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம கொள்ளு இட்லி பொடி தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பொடி தொக்கெல்லாம் பண்ணும் போது கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும். மொத்தமாக இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் விட வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம கொள்ளை வறுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் கொள்ளை ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த கொள்ளை வறுக்க ஆரம்பிக்கலாம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. கொள்ளு நல்லா வறுபட்டு வரணும். நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது கொள்ளில். கொள்ளை வந்து நம்ம டேரெக்டாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்ம இட்லி பொடியில் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம டிஃபனுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும் போது ஆட்டோமேட்டிக்காக அதோட ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் உடம்புக்கு சேரும். கொள்ளில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு மெயினாக இந்த கொள்ளு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக எல்லாருமே இந்த கொள்ளு இட்லி பொடியை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிடுங்க. கொஞ்சம் வறுபட்டு வரட்டும் கொள்ளு. கொள்ளு பாருங்கள், நல்லா நிறம் மாதிரி வந்திருக்கு. பார்த்தாலே தெரியுது, நல்ல ஒரு வாசனையும் வருது. லேசாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த கொள்ளு வறுத்ததை ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். கொள்ளு வறுத்ததை பிளேட்டில் கொட்டியாச்சு, ஆறட்டும். அடுத்தது நம்ம எள்ளையும் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். எடுத்து வச்ச எள்ளை உள்ளே சேர்த்துடலாம். மிதமான சூட்லேயே வச்சுட்டு எள்ளை வறுத்துப்போம். எள்ளு நல்லா படபடன்னு வெடிக்கும், அது வரைக்கும் இருக்கட்டும். எள்ளும் நல்லா வெடித்து ரெடி ஆகிடுத்து. இப்போ இதையும் நம்ம கொள்ளை சேர்த்து அதே பிளேட்லேயே ஆட் பண்ணிடலாம். எள்ளு வறுத்ததையும் ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு, அதுவும் ஆறட்டும். அடுத்தது கடாயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயே விட்டு பண்ணுங்கள். இப்போ இதில் கட்டி பெருங்காயத்தை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணும் போது நான் சொன்ன மாதிரி கட்டி பெருங்காயத்தை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் இந்த எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும். அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதை நம்ம தனியாக தான் அரைக்க போகிறோம். அதே ஒரு ட்ராப் எண்ணெயே போதும், எக்ஸ்ட்ரா எண்ணெய் விட வேண்டாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச வரமிளகாயை சேர்த்துடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்ச உப்பையும் ஆட் பண்ணிடலாம். மிளகாயோட உப்பை சேர்த்து வறுக்கும் போது மிளகா நெடி அடிக்காமல் இருக்கும்.
ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, லேசாக மிளகா ரோஸ்ட் ஆனாலே போதும். 2 நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்தாலே போதும், வறுத்துக்கலாம். மிளகா உப்பு வறுத்ததை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பெருங்காயத்தையும் மிளகாயும் தனியாக அரைப்போம், அதனால் தனியாகவே எடுத்து வச்சுருவோம். இப்போ அதே கடாயிலேயே ஃபஸ்ட்டு நம்ம இந்த எடுத்து வச்ச ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பை சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வறுபடட்டும், அதுக்கப்புறமா நம்ம கடலைப்பருப்பு சேர்ப்போம். கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வறுபட டைம் ஆகும். ரெண்டையும் ஒன்றா போட்டால் கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுபட்டுரும், இது கொஞ்சம் டைம் ஆகிறனால இதை முதல்ல கொஞ்சம் வறுத்துட்டு அப்புறமா அதை ஆட் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வறுபட்டாச்சு. இந்த டைமில் பாருங்கள் கடலைப்பருப்பையும் சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு. இப்போ ரெண்டும் சேர்ந்து செவக்க வாசனை வர அளவுக்கு வறுபட்டு வரட்டும். கொஞ்சம் டைம் ஆகும், வறுத்தெடுத்துப்போம். மிதமான சுட்டிலே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாமே செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இப்போ அதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். பாருங்கள், நம்ம வறுத்த கொள்ளு எள்ளோடையே இப்போ இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பையும் சேர்த்துருவோம். இப்போ இந்த கடாய் சூடே போதும், அதில் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துடலாம். அந்த சூட்லேயே ரெடி ஆகிடும், அப்படியே விட்டுருங்க. நல்லா கருவேப்பிலை உடச்சா நொறுங்கணும், அந்தளவுக்கு ரோஸ்ட் ஆகணும், அப்படியே விட்டுடலாம், ரெடி ஆகட்டும். சூட்லேயே ரெடி ஆகிடும். இந்த சைட் பாருங்கள், நம்ம அதுக்குள்ளே இங்கே வறுத்த பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொள்ளு, எள்ளு, வரமிளகா, உப்பு வறுத்தது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே கூலாகிடுத்து. அதே மாதிரி நம்ம கடாயில் போட்ட கருவேப்பிலையும் நல்லா கிறிஸ்பியாக சூட்டிலே ரெடியாகி வந்தாச்சு. அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த கட்டி பெருங்காயத்தை சேர்த்துட்டு இதோட கூடவே நம்ம வறுத்து வச்ச வரமிளகா உப்பை சேர்த்துட்டு முதல்ல இதை மட்டும் தான் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சோன்னா இந்த கட்டி பெருங்காயம் மிளகா எல்லாமே மசிஞ்சு வராது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் அரைச்சிக்கலாம். இதை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம மீதி வறுத்த இந்த கொள்ளு, எள்ளு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் நம்ம கடாய் சூட்டிலே கருவேப்பிலையை நான் உடச்சி கட்டுறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு ஈரத்தன்மையே இல்லாமல் அது நல்லா சூடாகி ரோஸ்டாகி வரணும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி நைஸாக தான் பொடி பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கோர்ஸாகவும் நீங்கள் பொடி பண்ணி எடுத்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ நம்ம அரைச்ச இந்த கொள்ளு இட்லி பொடியை நல்லா ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி சூடெல்லாம் போகிற வரைக்கும் ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இன்றைக்கி நாங்கள் தோசை தான் பண்ணியிருக்கோம். தோசைக்கு நம்ம ரெடி பண்ண அந்த மணக்க மணக்க கொள்ளு இட்லி பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெயை விட்டு குழச்சி சாப்பிட்டு பாருங்கள், அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you.